போடு அல்டாப்பு பண்ணும் நடிகைகள் மத்தியில் கடவுள் பக்திக்காக இவர் செய்த காரியம். எவ்ளோ துணிச்சல் இவங்களுக்கு! திரையுலகை தனது பணியாக கொண்டு செயல்பட்டு வருபவர்களுக்கு அழகு என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் தன் கனவை இன்னும் தொடர்வதற்கு அவர்கள் தங்கள் முக அழகையும் கூந்தல் அழகையும் பராமரித்து வருவார்கள். இதற்காக பல மருத்துவர்களையும் அணுகி ஆலோசனை பெறுவார்கள். ஆலோசனை பெற்ற உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள். இந்த ஆலோசனைகள் அனைத்தும் முக அழகிற்கு மட்டுமின்றி தன் உடலை ஸ்லிம்மாகவும் கட்டுக்கோப்பாகவும் வைத்துக் கொள்வதற்கும் உடற்பயிற்சி, அதற்கு தனி ஆலோசகர் என ஒவ்வொன்றையுமே பார்த்து பார்த்து செய்வார்கள். இதில் கூந்தலும் ஒரு நடிகர் மற்றும் நடிகைக்கு முக்கியமாக ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சாதாரணமாகவே ஒருவருக்கு முடி கொட்டுகிறது என்றால் எப்படி முடி கொட்டுவதை தடுப்பது, முடியை எப்படி வளர வைப்பது என பல சிகிச்சைகளையும் ஆலோசனைகளையும் பெறுவார்கள். அதே போன்று நடிகர் நடிகைகளும் தங்கள் கூந்தலை பராமரிப்பதற்கும் பேணுவதற்கும் தனி பிளான் போட்டு வைத்திருப்பார்கள். மேலும் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமான ஹேர் ஸ்டைலையும் செய்து மாற்றத்தை தேடிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கு ஒரு நடிகை தன் அழகையும் பொருட்படுத்தாமல் பக்தியை வெளிக்காட்டியுள்ளார். அதாவது பாலாஜி சக்திவேல் இயக்கத்தில் வெளியான காதல் திரைப்படத்தில் ஹீரோயினின் தோழியாக நடித்திருந்தவர் சரண்யா. இப்படத்தில் நடிகை சந்தியாவிற்கு உள்ள ஒரே ஒரு தோழியாகவும் சந்தியாவுடன் அதிக இடங்களில் வந்து செல்வார். குறிப்பாக சந்தியா ஒரு புது ஸ்கூட்டியை வாங்கிவிட்டு தனது தோழியான சரண்யா வீட்டிற்கு தான் செல்வார். அதற்கு பிறகு பரத்தின் மெக்கானிக் செட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது சரண்யா முன்வைக்கும் காமெடிகள் அனைத்தும் இன்றளவும் மக்களால் ரசிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு ஸ்கூட்டியை ஓட்டிக்கொண்டு சென்று இருவரும் சாலையில் விழுந்து கிடக்கும் காட்சிகளில் சரண்யா தன் தோழியை திட்டும் காட்சிகளும் நல்ல கவனத்தை பெற்றது. இதனால் சரண்யாவிற்கு காதல் திரைப்படத்திற்கு பிறகு அதிக வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தது. அதன்படி ஜெயம் ரவி நடிப்பில் 5 ஹீரோயின்கள் கொண்ட பேராண்மை திரைப்படத்தில் ஒரு ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பை பெற்றார் சரண்யா. அதற்கு பிறகு தமிழில் சில படங்களில் நடித்த இவருக்கு குறிப்பிடத்தக்க வெற்றி கிடைக்காததால் தெலுங்கு பக்கம் தாவிய சரண்யா தெலுங்கில் நல்ல வரவேற்பை கண்டு வந்தார். இருப்பினும் அங்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தோல்வியை சந்தித்த சரண்யா தற்பொழுது நடிப்பை விட்டுவிட்டு மொத்தமாக சென்னை வடபழனியில் டிஜிட்டல் ஸ்டுடியோ ஒன்றை நடத்தி வருகிறார். தன் அம்மாவிடமிருந்து பிரிந்து வந்து நண்பர்களோடு இணைந்து டிஜிட்டல் ஸ்டுடியோவை நடத்தி வரும் சரண்யா தொழில் நன்றாக சென்றால் முன்னேற்றம் கண்டால் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முடிக்காணிக்கை செய்வதாக வேண்டியிருக்கிறார். அதன்படியே தொழிலில் விருத்தியடைய தற்போது சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்ற சரண்யா முடிக்காணிக்கை செலுத்தி மொட்டையடித்துள்ளார். இதனை தனது சமூக வலைதள பக்கத்தில் சரண்யா பதிவிட்டது பலரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. சிலர் சாமியாராக மாறிவிட்டாரா சரண்யா, எதற்காக இந்த திடீர் மாற்றம் என பல கேள்விகளை முன்வைக்கின்றனர். ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே முருகன் மீது பக்தி கொண்டிருந்த சரண்யா தன் தொழில் விருத்தி அடைந்ததால் இந்த வேண்டுதலை நிறைவேற்றி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தலைமுடி உதிர்ந்தால் கூட விக் வைத்துக் கொண்டிருக்கும் நடிகைகளுக்கு மத்தியில் தனக்கிருந்த கூந்தலையும் சரண்யா பக்தியின் காரணமாக காணிக்கை செலுத்தியுள்ளார் என சரண்யாவுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.